ஸ்கர்ட் வியர் பண்ணால் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாரீ வியர் பண்ணும்போது நம்ம இன்ஸ்கர்ட் வந்து சாரீக்கு கீழே வ சாரீலேருந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதாவது இன்ஸ்கர்ட் வந்து சாரீக்கு வெளியில் கீழே தெரியுங்க. அந்த மாதிரி தெரியாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ டபுள் டேப் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்கர்ட்டோட ஃபோர் சைடும் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதோட இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சாரியும் நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்கர்ட் வந்து வெளியில் வராதுங்க. உங்களுக்கு நீட்டாக இருக்கும், பார்க்க ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டன் சாரீ இந்த மாதிரி சாரியெல்லாம் வியர் பண்ணும்போது ஃபஸ்ட் ஃப்ளீட்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக வைங்க. அதுக்கப்புறம் வர ஃப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர்த்து, அதுலேருந்து ஒரு ஆஃபு இல்லைன்னா ஒரு த்ரீ ஃபோர்த் அளவுக்கு மட்டும் ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே அந்த சென்டர் ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மொத்தமாக நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து டக்கின் பண்ணாமல் அதை வந்து அந்த சென்டர் ஃப்ளீட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அதை இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ வேர் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுறோம், அந்த மிஸ்டேக்ஸ்லாம் எப்படி நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலான்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் சாரீ கட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இப்போ அந்த வந்து சாரீ வியர் பண்ணும்போது ஒரு சில அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதுனால தான் வந்து நம்ம சாரீ கட்டுறதே நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. ஒரு சிலர் இப்போ தான் வந்து சாரீ கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் சில காமனான மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுவாங்க. இந்த காமனான மிஸ்டேக்ஸ்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாரீ ரிலேட்டடான videos, tips, pre pleating, saree collections இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். டிப் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா பல்லு லென்த்து. இப்போ பல்லு லென்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் லென்த்தாக நம்ம நீக்கு கீழே வந்து விட்டால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் வந்து அப்படி வி அப்படி விடும்போது உங்களுக்கு பார்க்கவும் வந்து இப்போ ஷார்ட்டாக இருக்கிறவங்களையும் பார்க்கும்போது கொஞ்சம் லாங்காக அவங்க வந்து ஹைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுவும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா பல்லு லென்த் வந்து கொஞ்சம் லென்த்தியாக விட்டோன்னா வச்சுக்கோங்க, சென்டர் ப்ளீட்ஸ் வந்து எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து கம்மியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம நம்ம சாரீ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் கிளாத் இருக்குது இல்லையா, அது கூட வந்து நீங்கள் ஒரு மீட்டர் வாங்கி கூட அட்டாச் பண்ணிவிட்டு அது உள்ளுக்குள்ளே சாரீ உள்ளுக்குள்ளே வர்றதுனால நம்மளுக்கு அது வந்து வெளியில் தெரியாதுங்க. அதை கூட நீங்கள் வந்து கூட வந்து அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பல்லு ஃப்ளீட்ஸும் உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் லென்த்தாக விட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே அழகாக இருக்கும்.
செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா சென்டர் ப்ளீட்ஸ். சென்டர் ப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நிறைய ப்ளீட்ஸு ஒரு எயிட் டு நைன் ப்ளீட்ஸு நீங்கள் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ளீட்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக வைங்க. அதுக்கப்புறம் வர ப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர்த்து, அதுலேருந்து ஒரு ஆஃபு இல்லைன்னா ஒரு த்ரீ ஃபோர்த் அளவுக்கு மட்டும் ப்ளீட்ஸ் வச்சுட்டு நீங்கள் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே அந்த சென்டர் ப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மொத்தமாக நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து டக்கின் பண்ணாமல் அதை வந்து அந்த சென்டர் ப்ளீட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அதை வந்து நல்லா நீங்கள் வந்து சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டக்கின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியும். டிப் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா தான். இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே வந்து சாரீக்கு மேட்சாக நம்ம இன்ஸ்கர்ட் வியர் பண்ணால் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ச நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாரீ வியர் பண்ணும்போது நம்ம இன்ஸ்கர்ட் வந்து சாரீக்கு கீழே வ சாரீலேருந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அதாவது இன்ஸ்கர்ட் வந்து சாரீக்கு வெளியில் கீழே தெரியுங்க. அந்த மாதிரி தெரியாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ டபுள் டேப் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்கர்ட்டோட ஃபோர் சைடும் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதோட இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சாரியும் நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்கர்ட் வந்து வெளியில் வராதுங்க. உங்களுக்கு நீட்டாக இருக்கும், பார்க்க ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டன் சாரீ இந்த மாதிரி சாரியெல்லாம் வியர் பண்ணும்போது நீங்கள் நடக்க நடக்கவே அது மேலே தூக்கிட்டே வந்துட்ருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டபுள் டேப்பை ஸ்டிக் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா, இன்ஸ்கர்ட்டில் ஸ்டிக் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்க ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஃபுட்வியர் நம்ம சாரீ வியர் பண்ணும்போது நம்ம அம்மா ஒரு எங்கே போகிறோமோ அதுக்கு உண்டான நம்ம ஃபுட்வியரை வந்து நம்ம வந்து வியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாரீ வியர் பண்ணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ வந்து கீழே வந்து உங்களுக்கு தழைய தழைய அழகாக பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து சாரீ வந்து வியர் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து ஃப்ளாட் ஹீல் செப்பல்ஸ் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீ கட்டும் போது நம்மளுக்கு வந்து காற்றுல பறக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வந்து அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து இதையே வந்து சாரீ ஃபால்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வந்து அந்த கொஞ்சம் அந்த வெயிட்டோடு இருக்கிறதுனால அது அப்படியே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக நிற்குங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில்க் சாரீ இந்த மாதிரி சாரீக்குமே நீங்கள் வந்து ஃபால்ஸ் வச்சிங்கன்னா அந்த த்ரெட்டில் வந்து நம்ம வந்து நம்மளோட ஃபுட் வியர்ஸ் இதெல்லாம் மா இதுவாகி மாட்டிட்டு இந்த த்ரெட்டெல்லாம் வந்து வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் மோஸ்ட்லி வந்து எல்லா சாரீக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் வச்சு வியர் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
இப்போ நம்ம சாரீ வியர் பண்ணிவிட்டு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோவுக்கு எப்படி நம்ம போஸ் கொடுக்கலான்றதை பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபேட்டாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு லெஃப்ட் சைடாக வந்து போஸ் கொடுக்கணுங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி தெரியும். இதே வந்து நீங்கள் ஸ்லிம்மாக இருந்தீங்கன்னா ரைட் சைடாக இந்த சைடு ரைட் சைடில் வச்சு நீங்கள் ஒரு போஸ் கொடுக்கலாம். உங்களுக்கு பார்க்க வந்து கொஞ்சம் சப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும். இல்லை நீங்கள் நார்மலாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஃப்ரண்ட்லேயே வந்து நார்மலாக நீங்கள் வச்சு ஒரு போஸ் கொடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். கடைசி டிப் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்கு. நம்ம சாரீ வியர் பண்ணும்போது நம்ம ஷார்ட்டான ஹேண்ட்பேக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதை விட ஸ்லிம் பேக்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம லாங் பேக் மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா கிளச் மாதிரி கையில் வச்சுட்டு யூஸ் பண்ணுறது அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஷோல்டரில் மாட்டும் போது ஷார்ட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பேக் மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ வியர் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் காமனாக பண்ணுவோம், அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு டிப்ஸ் தான் பார்த்தோம். நான் சொன்ன இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ எப்படி முறையாக வாஷ் பண்ணுறதுன்ற வீடியோ நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இந்த மாதிரி சா சாரீ ரிலேட்டடான டிப்ஸு, சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ அப்போ தான் உங்களுக்கு சாரீ ரிலேட்டடான டிப்ஸு உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.